அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இந்த ஜாதகம் 34 வயசு 4 மாசம் 19 நாள் ஆகுது. பிறந்த போது ஜென்ம லக்கணம் மேச லக்கணம். அவருடைய வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிற போது ஏழு லக்கணம் சிம்மம். ஐந்தாம் இடமாக வர்றதுனால பூர்வ கர்மாவை அணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகருக்கு இந்த ஐந்தாம் இடத்தில் போகக்கூடிய ஏழு லக்கணம் அமையும். அதுல மக நட்சத்திரம் 2ஆம் பாதம் ஜாதகருக்கு போயிருக்கு. சரி, இப்ப லக்னாதிபதி யாரு? லக்னாதிபதி சூரியன். இந்த சூரியன் எங்க இருக்கிறார்? 1 2 3 4ஆம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கிறார். அப்ப ஜாதகர்ங்கிறது உடம்பு, இந்த ஏழு லக்கணங்கிறது உடம்பு. இந்த உடம்பு நல்லா இருந்தா தானே செயல்பட முடியும். அப்ப அந்த நல்லா இருக்கக்கூடிய அமைப்பை ஜாதகர் எங்க இருந்து நல்லா இருக்கிறார்? 1 2 3 4ஆம் இடத்துல சூரியன் சுகஸ்தானத்தில் நல்ல நிலையில் இருக்கிறார். சரி, இந்த மக நட்சத்திரம் 2ஆம் பாதம். இவர் யாரு? கேது பகவான். கேது பகவான் எங்க இருக்கிறார்? கேது பகவான் ஏழு லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். சரி, அப்ப அந்த கேது 3 வருஷம் 4 மாசம், ஏன்னா ஏற்கனவே மக நட்சத்திரம் 1ஆம் பாதம் முடிஞ்சிருச்சு, 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் ஜாதகர் விரயத்தை நோக்கி இருக்க வேண்டும். விரயத்து சம்பந்தமான விஷயங்களை தான் ஜாதகர் கையில் எடுப்பார். ஏன்னா இந்த ஏழுங்கிற உடம்பு இருந்தா இந்த உடம்பினுடைய இயற்கையாக இந்த உடம்பை நல்ல நிலையிலுக்கு கொண்டு போகக்கூடிய விஷயத்தையும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கொண்டு போகக்கூடிய விஷயம் இந்த மக நட்சத்திரம், இந்த நட்சத்திர புள்ளி. அப்ப அவர் 12ல இருக்கும்போது இந்த உடம்பை எந்த விஷயமா கொண்டு போவது? விரய சம்பந்தமாக கொண்டு போவது. ஏதோ ஒரு விரயங்களை இந்த காலகட்டம் செய்ய வேண்டும். சரி, அப்ப இந்த ஜாதகருடைய கேள்வி என்ன அப்படின்னா, வாங்குற இடத்துல எனக்கு பிரச்சனை இருக்குமா சார்? ஆனா ஏன் இந்த லக்கணத்துக்கு 12ல கேது இருக்கும்போது விரயங்களை தர்றார்? அந்த 12ஆம் இடங்கிறது முதலீடுன்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் ஏதோ செய்யறதுக்கு அவர் ஆசைப்பட்டாலும் எது சம்பந்தமான கேள்வி கேட்கிறார்? நிலம், வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, எது சம்பந்தமான விஷயங்கள்ல நான் விரயம் செஞ்சுக்கலாமா சார் அப்படின்னு கேட்கிறாரு. ஓகே, இந்த காலகட்டங்கள்ல விரயங்கள் நடக்கணும். விரயம் பூமி வீடு வந்து சம்பந்தமான விஷயமாக இந்த காலகட்டம் ஏற்பாடு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா வாங்குற இடத்துல பிரச்சனைகள் எதுவும் இருக்கா சார் அப்படின்னு கேட்கிறாரு. இடம் வாங்கலாம், ஆனா அந்த பூமி வீடு வண்டி வாகன சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்கிறாரு. சரி, இப்ப இந்த லக்னாதிபதி நல்லா இருக்கிறார். நட்சத்திராதிபதி யாரு? மகம். அப்ப கேது பகவான் எங்க இருக்கிறார்? ஏழ்பிக்கு 12ல இருக்கிறார். இந்த சூரியனுக்கும் இந்த கேது பகவானுக்கும் எப்படி இருக்காங்க? 7 8 9 இருக்காங்க. 1 2 3 4 5ஆம் இடமா இருக்காங்க. அப்ப 5 9 போகக்கூடிய காலகட்டங்களில் இந்த உடம்பும் உடம்பினுடைய செயல்பாடும் நல்ல நிலையில் இருக்கும்போது முடிவு கரெக்டா இருக்கும். இந்த விஷயத்துல இறங்கலாம் அப்படிங்கிற முடிவை நல்ல தீர்மானிச்சு இறங்கக்கூடிய குணத்தை இந்த லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் கொடுப்பார்கள். சரி, இப்ப அவருடைய கேள்வி என்ன? வாங்குற இடத்துல பிரச்சனை இருக்குமா அப்படின்னு கேட்கிறாருன்னா, இந்த லக்னத்துக்கு 1 2 3 4ஆம் இடம் தானே வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து. அப்ப 4ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார். செவ்வாயும் நல்ல நிலையில் இருக்கிறார், லக்னாதிபதியோட சேர்ந்து நல்ல நிலையில் இருக்கிறார். சரி, இந்த 4க்கு 2ஆம் இடத்துல இந்த சனி பகவான் இருக்கலாமா? இந்த 4க்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும்போது ஜாதகருக்கு யாரு? சனி பகவான் யாரு? 1 2 3 4 5 6 7க்கு ஆதிபத்தியம். 6 7க்கு ஆதிபத்தியம் பெற்று எங்க இருக்கிறார்? 5ல இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு இயற்கையாவே இந்த ஜாதகர் இப்போதைக்கு இந்த விஷயத்தை இறங்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்குமா அப்படின்னா உருவாக்கும். ஆனா பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். எப்படி? 6 7க்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் 4க்கு 2ல அவர் இருக்கிறனால இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தமா வாங்கும் போது அந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கும்? சனி அப்படிங்கிற போது பழையது அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பழையதுன்னா முன்னோர்கள் இதுக்கு முன்னாடி இந்த இடம் சம்பந்தமா வாங்குனது மூலியமாக தாய் பத்திரமோ, அது சம்பந்தமான கையெழுத்து சம்பந்தமான விஷயமோ, அல்லது இடத்துக்கு பாதை இல்லாத காலகட்டமோ, டபுள் என்ட்ரி போகக்கூடிய காலகட்டமோ, 4 நாள் பிரச்சனை இருக்கிறதோ, அதே மாதிரி கையெழுத்து பிரச்சனை இருக்கிறதோ, மகன் மகள் அப்படிங்கிற வம்சாவளியில் இருக்கிற அந்த கையெழுத்து சம்பந்தமான விஷயங்கள் செய்ய முடியாம இருக்கிறதோ, இதுல டாக்குமெண்ட் பிரச்சனைகள் இருக்கிறதோ, இது எல்லாத்தையும் சனி பகவான், புத பகவான், ராகு பகவான் வந்தாங்கன்னா இந்த ஜாதகருக்கு அந்த பிரச்சனையை உருவாக்கி விட்டுருவார். அப்ப அந்த சனி பகவான் இங்க இருக்கிறார் அப்படிங்கிற சனி பகவானுடைய காலகட்டம் ஜாதக ரீதியாக இயற்கையாகவே ஒரு 4 வருஷம் 5 மாச காலகட்டம் வரைக்கும் இந்த ஜாதகர் இட சம்பந்தமாக இறங்கினால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே அவருக்கு வரும். இந்த பிரச்சனைகளை தாங்கி அது சரி செய்து கொண்டால்தான் ஜாதகர் வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான இட சம்பந்தமான விஷயத்துல அவர் இறங்க முடியும். அப்ப பிரச்சனை இருக்கா? பிரச்சனை இருக்கு. சரி, இப்ப இந்த ஏழு இலக்கணத்துல எந்த காலகட்டம் அது சரியா வரும் வாங்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தா இந்த ஜாதகருக்கு 7 8 9 10ஆம் இடத்துலதான் மக நட்சத்திர 2ஆம் பாதம் நவாம்ச புள்ளி தொட்டு போகுது. இப்ப இந்த இடத்துல யார் இருக்கா? இந்த வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஜாதக ரீதியாக நல்ல பலமான நிலையில் இல்லை என்றாலும் இந்த ஜாதகருக்கு இந்த நவாம்ச புள்ளியான காலகட்டம் 10ஆம் இடமாக நிகழ்கால பலனாக போறதுனால இந்த நிகழ்கால பலனா நடக்குமா, அந்த விஷயம் நடக்குமா அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த லக்கணத்துக்கு தசாபுத்தி யாரு? ஏஆர்பில யாரு போறார்? திருவாதிரை நட்சத்திரம், ராகுனுடைய திசை. இந்த ஏஆர்பிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்ப ஏஆர்பிக்கு 8லயும் இந்த ஏழு லக்கணத்துக்கு 6லயும் ராகுனுடைய தசாபுத்தி இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. அதுல சந்திரனுடைய புத்தி நடக்குது. எப்ப? 30 செப்டம்பர் 2024 வரைக்கும் ராகு திசையில சந்திர புத்தி. ராகு பகவானும் சந்திர பகவானும் நல்ல நிலை, அதுல பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஏஆர்பிக்கு 8ல அந்த ராகு பகவான் இருக்கிறதும் ஏஆர்பிக்கு 12ல சந்திரன் இருக்கிறதும், இந்த ராகு திசையில சந்திரனுடைய புத்தியோட காலகட்டம் 30 செப்டம்பர் 2024 முடியறதுக்குள்ள இந்த இட சம்பந்தமான விஷயத்தை அவர் செஞ்சிருவாரா? சரி, அந்த செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை விரயங்கள் ஏதாவது ஏற்படக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கி விடுமே தவிர அந்த இடத்திலே சரி செய்து நல்ல நிலையில் வாங்கக்கூடிய யோகத்தை இந்த ஜாதகத்துல ராகு திசையில சந்திர புத்தி செய்யாது. ஏன்? இந்த லக்கணத்துக்கு அவர் விரையாதிபதி. விரையாதிபதியா இருந்து எங்க இருக்கிறார்? இந்த ஏஆர்பிக்கு 12ல. அப்படிங்கிற போது இந்த காலகட்டம் செய்யக்கூடிய வாய்ப்பை உருவாக்குமா? உருவாக்கும். ஆனா பிரச்சனை கொடுத்துரும். சரி, பிரச்சனை இருக்குங்கிறத ஜாதக ரீதியாக எப்படி இந்த ஜாதகர் அறிவார் அப்படின்னா, ராகு திசையில செவ்வாயினுடைய புத்தி வரணும். இந்த செவ்வாய் வந்து ஜாதகத்துல 1 2 3 4ஆம் இடத்துல ஜாதக ரீதியா இருக்கிறதுனாலையும் லக்னாதிபதியோட சம்பந்தப்பட்டிருக்கிறனாலையும் இந்த ஜாதகருக்கு ராகு திசை செவ்வாய் புத்தி இரண்டுமே 3 11 செயல்படுறதுனால, 3 11 செயல்படுறதுனால செவ்வாய்க்கு 3ல ராகு, ராகுக்கு 11ல செவ்வாய். அப்ப ராகு திசையில செவ்வாய் புத்தி வரக்கூடிய காலகட்டம் 19 அக்டோபர் 2025க்குள்ள, அதாவது இந்த நவாம்ச புள்ளி இங்க இருந்து மாறக்கூடிய காலகட்டமா இருக்கும் போதும் மாறி இங்க வந்த பிறகும் 18 மே 2024ல இருந்து 28 ஜூன் 2025 வரைக்கும் ஜாதக ரீதியா இந்த காலகட்டங்கள்ல அவருக்கு செவ்வாய் காலகட்டம் போகும். செவ்வாய் புத்தி சாதக ரீதியாக ராகு பகவானுக்கு 11ல அந்த காலகட்டம் இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு இந்த D9 நவாம்ச புள்ளி இங்க தொடும் போது இந்த ஏஎல்பிக்கு ஏஆர்பி எங்க இருக்கு? 2 5 8 11ல இருக்கு. இதுக்கு 11ல இருக்கு. அப்ப 2 5 8 11 சுயகர்மான்னு சொல்றோம். அப்ப எதிர்பாராத விதமாக திடீர் குருட்டு அதிர்ஷ்டமாக இந்த ஜாதகருக்கு வீடு மனை வண்டி வாகனங்கள் ராகுதிசையில செவ்வாய் புத்தியோட காலகட்டத்துல ஜாதகருக்கு உருவாகும். ஆனா இந்த ஜாதகருக்கு சனி பகவான் எங்க இருக்கிறார்? இந்த 4க்கு 2 இருக்கக்கூடிய சனி பகவான் 4 வருஷம் 5 மாசம் காலகட்டங்கள் வரைக்கும் இருப்பார். அப்ப இந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் கோச்சாரத்துல 7 8 9 10ஆம் இடமா இந்த 7 லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி ஏஎல்பியும் பார்த்துக்கிறார். ஏஎல்பி ஜாதகரையும் பார்த்துக் கொள்கிறார். அதே மாதிரி ஜாதகருக்கு லக்னாதிபதியான சூரியனையும் பார்த்துக் கொள்வதனால இந்த காலகட்டம் ராகுதீஸ்வர செவ்வாய்புத்தியோட காலகட்டம், சனியோட கோச்சார சனி பகவானும் அதனுடைய நல்ல நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல மக நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரக்கூடிய காலகட்டத்துல இங்க வரணும். மக நட்சத்திரம் 3ஆம் பாதம் மன காலகட்டம் இங்க வரணும். ஏன் மக நட்சத்திரம் 2ஆம் பாதம் 10ஆம் பாதத்துல இருக்கும்போது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற போது இந்த ஏழு லக்கணத்துக்கு ஜாதக ரீதியாக ஏஆர்பி எங்க இருக்கு? 11ல இருக்கு. அந்த ஏஆர்பிக்கு ராகு திசை சந்திரனுடைய புத்தி நடக்குது. இந்த சந்திரன் எங்க இருக்கிறார்? ஏஆர்பிக்கு 8ல இருக்கிறார்.
சந்திரன் ராகுவான் எங்க இருக்கிறார்? ஏஆர்பிக்கு 8ல. சந்திரன் எங்க இருக்கிறார்? ஏஆர்பிக்கு 12ல. அப்ப 2 6 8 இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு அந்த காலகட்டத்துல பிரச்சனைக்குரிய பிரச்சனைகளாக அதிகமா மேம்படுத்துமே தவிர சமூகமா முடிக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்காது. அப்ப இவர் ஆரம்பித்த காலகட்டத்தில இருந்து ராகுதசையில செவ்வாய் புத்தியோட காலகட்டம் வரக்கூடிய காலகட்டம் இந்த இடத்துல ஏஆர்பிக்கு இந்த ராகு பகவான் 8ல இருந்தாலும் ராகுக்கு செவ்வாய்ங்கிற புத்தி 3 பதினாக செயல்படக்கூடிய காலகட்டத்துல இந்த இடம் சம்பந்தமான பிரச்சனையில் இருந்து விடுபட்டு அந்த இடத்தை நல்ல முறையாக வாங்கக்கூடிய காலகட்டத்தை செவ்வாய் புத்தி செய்வார். அப்ப இந்த 18 மே 2024 இருந்து 28 ஜூன் 2025க்குள்ள இந்த ஜாதகருக்கு இடம் வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை ஜாதகரிடம் முழுமையாக அட்வைஸாக சொல்லப்பட்டது. அதை அவர் ஏற்றுக்கொண்டார். இது போன்ற இன்னொரு ஆய்வுகளை உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியில் இருந்து. நன்றி, வணக்கம்.